நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
செஞ்சியில் ஊழல் தடுப்பு ஃபவுண்டேஷன் ஆஃப் இந்தியா சார்பில் இந்திய அரசியலமைப்பு தின விழாவையொட்டி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி இந்தியன் வங்கி அருகில் ஊழல் தடுப்பு ஃபவுண்டேஷன் ஆஃப் இந்தியா சார்பில் இந்திய அரசியலமைப்பு தின விழா ஊழல் தடுப்பு ஃபவுண்டேஷன் ஆஃப் இந்தியா அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் லூர்து சாவியோம்மா தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கல்வியாளர் ரங்கபூபதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்திய அரசியலமைப்பு தினம் விழா கொண்டாட்டமாக பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் ஊழல் தடுப்பு குறித்து பொதுமக்கள் தங்கள் வாக்குகளை விற்பனை செய்யக்கூடாது என்றும், அரசு ஊழியர்களுக்கு போதுமான சம்பளம் வழங்க வேண்டும், கல்வியை அரசாங்கமே வழங்க வேண்டும், அப்போது ஊழல் குறையும் என விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
இன்று இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து இந்த தினம் நாம் ஊழல் தடுப்பு ஃபவுண்டேஷன் ஆஃப் இந்தியாவுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு மா லூர்து சாவியோ என்கிற நான் என்னுடைய தலைமையில் இன்று ஊழல் அமைப்பு ஊழலை எதிர்த்து இன்று நம்மளுடைய அரசியலமைப்பு சட்ட தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக அரசியலமைப்பு தினம் தின விழா எதுக்கு கொண்டாடுகின்றோம்? ஊழலை ஒரு அறவே மக்களிடத்திலிருந்து ஊழலை நம் நாட்டிலிருந்து விரட்டுவதற்காக இந்த தின விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இந்த ஊழலுக்கு முதல் முதற் காரணம் மக்கள் வாக்குக்கு காசு வாங்குவதுதான். வாக்கு வாக்கு வந்து அவர்களுடைய மனதிலிருந்து போற வேண்டும். ஆனால் மக்கள் என்ன செய்கின்றார்கள்? கொடுக்கின்ற பணத்தை வாங்கி கொண்டு அந்த பண பணம் கொடுத்தவர்களுக்கு வாக்கு வாக்கு கொடுப்பதால் அந்த வாக்கு பொய்யான ஒரு வாக்கு. அதுதான் ஊழலை எல்லா விதத்திலும் கொண்டு வருகிறது. நாடு முழுவதும் ஊழல் இருக்குது காரணம் என்றால் மக்கள் வாக்குக்கு பணம் வாங்குவதுதான். அதை ஒழித்தாலே ஊழலை ஒழிப்போம் ஒழிக்க முடியும். முக்கியமாக ஒரு மனிதன் பணம் வாக்குக்கு பணம் வாங்கவில்லை என்றால் அவன் தட்டி கேட்க முடியும், அவனுக்கு தன்மானம் வந்துவிடும். அந்த தன்மானத்தையும் அவனுடைய உரிமை உரிமையையும் அழிப்பது இந்த ஊழல் தான். அதை எதிர்த்து தான் இன்று நாங்கள் அனைவரும் இந்த விழாவை கொண்டாடி கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முக்கியமாக பொதுமக்களிடத்தில் விழிப்புணர்வு உண்டாக்குவோம், ஊழலை எதிர்த்து செயல்படவும், நம் நாட்டை வளம் பெறுவோம், நம் வீட்டை வளம் பெறுவோம். நாம் அனைவரும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்களோடு மக்களாக மக்களுக்கு விழிப்புணர்வு எடுப்ப ஏற்படுத்தி மக்களுடைய நலனுக்காக, நாட்டின் நலனுக்காக ஊழலை தடுப்போம், ஊழலை அகற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.